இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் ஆண்டவர் எசாயா 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு எம்மோடு பேசுகின்றார். ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். மீண்டுமாக ஒரு புதிய விடியலை நாளை நம் கண்கள் காணும்படியாக செய்திருக்கிறார். அதற்காக நாங்க அவருக்கு முதல்ல நன்றி சொல்லுவோம். ஒவ்வொரு விடியலும் எங்களுடைய வாழ்க்கைக்கான அடையாளம். அநேகருடைய கண்களுக்கு தெரியாது. ஆண்டவர் யாருக்காக இதை குறித்து திட்டம் வைத்திருக்கிறாரோ அதன்படியே சகலமும் நடக்கும். அன்று பாலைவன பயணத்துல அநேக அடையாளங்கள் மூலமாக கடவுள் இஸ்ராயேல் மக்களோடு தன்னுடைய உடன் இருப்பு இருந்தது என்பதை அவர் வெளிப்படுத்தினார். கடவுள் நினைச்சிருந்தா செங்கடலை பிளக்காமல் பார்வோனின் படைகளுக்கு அவர்களை இரையாக்கியிருக்கலாம். காடைகளை மன்னாவையும் பொழியாமல் பட்டினியாய் அவர்களை சாக விட்டிருக்கலாம். மாறாவில் தண்ணீர் கிடைக்கச் செய்யாதிருந்திருக்கலாம். ஆனால் நம் கடவுள் அப்படியான எண்ணம் கொண்ட எங்களை அழைக்கல. அவர்களுக்கான அடையாளமாக அவற்றை அவர் ஏற்படுத்தி வாக்களிக்கப்பட்ட பாலும் தேனும் பொழிகின்ற கானான் தேசத்துக்கு அவர்களை அழைத்துச் சென்றார். அதே போலதான் ஆண்டவர் எங்களையும் அழைத்திருக்கிறார். எங்களுக்காகவும் அவர் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். எங்களை அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ள தேவன். அவருடைய ஆசிர்வாதத்தின் அடையாளத்தை நீங்க உங்களோட கண்ணால பார்க்க போறீங்க. பல பிரச்சனைகள், பல தடைகள், போராட்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கும் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க என்றா நிச்சயமாக சொல்கிறேன், உங்களை அவர் ஒரு உயர்ந்த இடத்தில் பலரது கண்களுக்கு முன்பாக யார் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினார்களோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயற்பட்டார்களோ, உங்களை வீழ்த்தடிக்கோணும், உங்களை முடக்கி போடணும் என்று யார் யாரெல்லாம் சதி செய்து கொண்டிருந்தார்களோ, ஆண்டவர் அவர்கள் பார்வைக்கு முன்பாக உங்களை உயர்த்த போகிறார். அந்த நாள் கூடிய சீக்கிரத்திலேயே உங்கள் கண்களுக்கு புலப்பட போகிறது. அதுவே அவர் உங்களுக்கு கொடுக்கிற அடையாளமாகும். பிரியமானவர்களே, ஆண்டவரின் மாட்சி உங்களிலும் உங்கள் குடும்பத்திலும் வெளிப்பட வேண்டுமென்றால் தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து அதன்படி வழி நடங்க. நிச்சயமாக உங்களை அழைத்தவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். ஆண்டவருடைய அன்பும் ஆசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் என்றும் எப்பொழுதும் இருப்பட்டும். ஆமேன்.